ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, வாழ்த்தவும் யாருமில்லை, வாழ்க்கையை காட்டவும் யாருமில்லை. வாழ்க்கை என்பது இவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்று நான் உணர்ந்ததில்லை. இது ஏன் இவ்வளவு சோதனைகள் எனக்கு? நிம்மதி இல்லாத வாழ்க்கை, யாருமே ஆதரிக்காத ஒரு வாழ்க்கை. நாம் என்ன அப்படி தவறுகள் செய்து விட்டோம்? இப்படி ஒரு வாழ்க்கையில் சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறோம். இது தெரிந்தும் யாரும் நம்மை காப்பாற்ற வரவில்லையே. அப்படி என்ன பாவங்களை செய்து இப்பூமியில் பிறந்து விட்டோம் என்று இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு இந்த வாராகி வந்திருக்கிறேன். நிமிர்ந்து பார்த்தால் அத்தனைக்கும் வழி கிடைக்கும். நிச்சயமாக இந்த வாராகி அனைத்திற்கும் விதிவிலக்காக உனக்கு துணையிருந்து உன் வாழ்க்கைக்கும் வெளிச்சம் தருவதாக உன்னை காப்பாற்றுவேன் என்று இந்த வாராகி வந்திருக்கிறேன். நிச்சயமாக கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாராகியால் உனக்கு நடந்தே தீரும். இந்த வாராகிக்கு நீ புலம்பிக் கொண்டிருக்கும் அந்த வார்த்தைகள் ஏனென்றால் ஏன் புலம்பிக் கொண்டிருக்கும் அந்த வார்த்தைகள் இந்த வாராகிக்கு புரிந்ததென்றால் உன் மனது முழுவதும் இந்த வாராகி நிறைந்திருக்கிறாள். அதே நேரத்தில் என்னுடைய குழந்தையான உன்னை இந்த வாராகி சுமந்து கொண்டிருக்கிறேன். பிறகு நீ புலம்புவது எப்படி தெரியாமல் இருக்கும்? உனது நிலை எனக்கு தெரியாமல் இருக்குமா? உன் நிலையின் சூழ்ச்சிகளுக்குள் மாட்டிக்கொண்டு நீ விழித்து கொண்டிருக்கிறாய். அதிலிருந்து காப்பாற்ற வேண்டியது இந்த தாயின் கடமை அல்லவா? உன்னுடைய மன நிலைமையானது எவ்வளவு சோகங்களை நிரம்பிக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் இந்த தத்தளிக்கும் நேரத்தில் கூட இந்த வாராகி வராமல் இருப்பேனா? நிச்சயமாக உன் விதி நடக்கிறது என்றாலும் அந்த விதியை மாற்றுவதற்கான அனைத்து வழிகளையும் காட்ட வேண்டிய இடத்தில் இந்த வாராகி இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு கவலைகளுக்கும் ஒவ்வொரு தெளிவான வார்த்தைகள் உண்டு. ஒவ்வொரு தெளிவுகளையும் கொடுப்பேன். நிச்சயமாக அதிலிருந்து நீ வெளியில் வரலாம். உன் வாழ்க்கை இப்படியே முடிந்துவிட்டது, இதுதான் வாழ்க்கை, இனி நமது வாழ்க்கையில் எந்த வெற்றிக்கும் இடமில்லை, எந்த சந்தோஷத்திற்கும் இடமில்லை, சோகங்கள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் மீறி எப்பொழுது நம் வாழ்க்கை நிம்மதி கிடைக்கும்? இத்தனை சோகங்களை வைத்துக்கொண்டு என்று நாம் சிரிக்கப் போகிறோம்? உண்மையான சிரிப்பை சிரிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். யாராவது பார்த்தால் அவர்களை பார்த்து விதியே என்று சிரிக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் உள்ளுக்குள் புலம்பி அழுது கொண்டிருக்கிறோம். அந்த சோகமானது வாயால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு மனபாரங்களை சுமந்து கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய்.
இனிமேல் உனக்கு இந்த கவலைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். நீ இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எல்லாம் அனைத்துகளும் விலகிவிடும். இந்த வாராகி வசம் நீ ஒப்படைத்த அத்தனை செயல்களும் இனிமே உனக்கு சுபமாக முடியும். உனது வாழ்க்கையில் நீ என்னென்ன நினைக்கிறாயோ அத்தனையும் உனக்கு நல்ல விதமாக நடக்கும். இத்தனை காலங்கள் உன் வாழ்க்கையில் எந்த வெடி வெளிச்சமும் இல்லாமல், விடிமோட்சமும் இல்லாமல் நிம்மதி இழந்து தவித்துக் கொண்டிருந்தாய். ஒரு வெளிச்சத்தை பார்த்தால் எப்படி ஒரு பூச்சி போய் அதில் மாட்டிக்கொண்டு இறந்து விடுமோ அந்த சூழ்நிலையில் நீ தவித்துக் கொண்டிருந்தாய். எங்காவது ஒரு வெளிச்சம் தெரியாதா என்பது போல் தவித்துக் கொண்டிருந்தாய். அப்படியெல்லாம் நீ ஒரு முடிவு எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன் வாழ்க்கையே வெளிச்சமாக போகும் நேரத்தில் நீ ஒரு வெளிச்சத்தை ஏன் தேடிக்கொண்டிருக்கிறாய்? உனக்குள் நிச்சயமான ஒரு வெளிச்சம், முழுமையான ஒரு வெளிச்சம், நிரந்தரமான ஒரு வெளிச்சத்தை இந்த வாராகி தர காத்திருக்கிறேன். இப்படியே முடிந்து விடுமா நம்முடைய நிலைமை? இதிலிருந்தெல்லாம் காப்பாற்றுவதற்கு நமக்கென்று யார் இருக்கிறார்கள்? நாம் தான் நம்மை சுற்றி யாருமே இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோமே. அப்படியே சிலர் இருந்தால் கூட அவர்கள் சுயநலத்தோடு தன் வேலைகளையும் தன்னையும் பார்த்து கொள்வதில் தானே கவனமாக இருக்கிறார்கள். நம்மை பார்ப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? என்ன நடந்துவிடப் போகிறது என்று வாழ்ந்த நம்மிடம், எப்படியும் வாழ்ந்துவிடலாம் என்று இருந்த நம்மிடம், இப்படியும் வாழ முடியுமா என்று இருந்த நம்மிடம், எந்த சூழ்நிலையிலும் வாழ முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோமோ என்று கவலையாக பரிதவித்து கொண்டிருக்கும் உன் மனதிற்கு மருந்து போடுவதற்காக தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். இத்தோடு முடிந்துவிட்டது என்று எந்த செயலையும் நினைத்து விடாதே. நீ எப்பொழுது முடிந்துவிட்டது என்று நினைக்கிறாயோ அது தீயதாக கூட இருக்கட்டும். நிச்சயமாக தீயதாகவே இருந்து அது முடிவாகவே இருக்கட்டும். நல்ல விஷயங்கள் ஆரம்பமாக இருக்கட்டும். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நிம்மதியாக இருக்கும். இனி வரும் காலங்களில் உனக்கு தீய செயல்கள் அனைத்துமே முடிந்துவிட்டது என்று வைத்துக்கொள். இந்த வாராகி உனக்கு அத்தனை செல்வங்களையும் தந்து உனது எதிர்காலம் மிகவும் அழகாக நீ ரசித்து வாழும்படி எத்தனை ஏக்கங்களை மனதில் சுமந்து கொண்டிருந்தாய், அத்தனை ஏக்கங்களும் நிச்சயமாக நடக்கும். ஏங்குவதோடு நம் வாழ்க்கை முடிந்து விடுமா? ஏக்கத்திலேயே இருந்து வாழ்க்கையை தொலைத்து விடுவோமா?
நாம் எடுத்த முடிவானது நம் வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கிறதே. இப்படி ஒரு நிலை வரும் என்று தெரிந்தால் நாம் எந்த முடிவும் எடுக்காமல் இருந்திருக்கலாமா? நம்மை காப்பாற்றுவதற்கு யார் வரப்போகிறார்கள்? அந்த தாய் சக்தியான வாராகியை வணங்குகிறேன். அந்த தாயானவள் என் கண்முன்னே வந்து நின்றால் அவரை கட்டியணைத்து கதறிவிட மாட்டோமா என்றெல்லாம் நீ மனதில் நினைத்து கொண்டிருந்த அத்தனை செயல்களும் அத்தனை எண்ணங்களும் என்னை வந்து சேர்ந்துதான் நான் வந்திருக்கிறேன். உனக்கு இனி நல்ல நேரம்தான், கவலைப்படாதே. நான் திரும்ப திரும்ப உனக்கு சொல்லுவது ஒன்றே ஒன்று, எதை நினைத்தும் கவலைப்படாதே. இத்தோடு முடிந்துவிட்டது எதுவும் என்று நினைத்து விடாதே. உனக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு உன்னுடைய நிம்மதியை நீ துளைத்து விடாதே. உனக்கு நிம்மதி இருக்கிறது. அந்த கஷ்டங்களை தூர எறிந்துவிடு. இறுக்கத்துக்குள்ளேயே மாட்டிக்கொண்டு எத்தனை காலங்கள் தவித்து கொண்டிருக்கப் போகிறாய்? இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகள் உனக்கு புரிகிறதா? இந்த மாதிரி இறுக்கத்துக்குள் மாட்டிக்கொண்டு எத்தனை காலங்கள் தவிக்கப் போகிறாய்? நீயே உனக்கு இறுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறாய். ஒரு பிரச்சனை வருகிறதென்றால் அதிலிருந்து வெளியில் வருவதற்கான முயற்சியை தான் எடுக்க வேண்டுமே தவிர இன்னொரு பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அதை நீ என்றுமே செய்யாதே. ஏனென்றால் அதுதான் உனது நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அதை எப்படி விலக்கி வைத்துவிட்டு, நிச்சயமாக சொல்கிறேன், அதை மறைத்து வைத்துவிட்டு கிடையாது, அந்த செயல்களுக்குள்ளிருந்து வெளியில் வந்துவிட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் திரும்ப அதற்குள் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. மிக தெளிவாக அந்த நேரத்தில் தான் முடிவெடுக்க வேண்டும். குழப்பமாக முடிவெடுத்தால் அந்த பிரச்சனை தொடர்கிறது என்றுதான் அர்த்தம். தெளிவான முடிவு நீ எடுக்கும் பொழுது அந்த பிரச்சனை முடிவாகிவிட்டது என்றுதான் அர்த்தம். அப்படி ஒரு தெளிவான முடிவை நீ எடுத்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள உன்னாலேயே முடியும் பொழுது, ஏன் முடிந்துவிட்டது, அனைத்துமே வாழ்க்கையின் சந்தோஷங்களை முடிந்துவிட்டது முடிந்துவிட்டது என்று இனிமேல் சொல்லாதே. உனது வாழ்க்கையின் சந்தோஷம் இனிதான் ஆரம்பம். இனி உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். நீ கவலைகளை விட்டு சந்தோஷமான வாழ்க்கையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையும் வாழப்போகிறாய். இந்த வாராகி சொல்வது உறுதி. உன்னை காத்து நிற்கும் இந்த தாயானவள் உன்னை கரம் கொடுத்து காப்பாற்றும் நேரம் இது. அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரத்தை நான் எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இனி வரும் காலங்கள் உனது சந்தோஷமான நேரத்தை குறிக்கும் காலங்களாக இருக்கும். கவலைப்படாதே. நாட்களை சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள். உன்னுடன் இருக்கும் அந்த சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வந்து நீ அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிரு. நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். ஜெய் வாராகி.